வாக்கு மரமாட்ட வசந்துதான் நின்ன என்ன நான புள்ளாட்டம் நாளாக வளர்ச்சவளே, ஏன் உசுர பாட்டாக்கி உங்க அஞ்சு பேத்துக்காக பாடுறேன்.
சரி,
உன் இப்ப பார்க்க தாண்டி உயிரோடு உயிரோடு செல்வி ஏன் பொண்டாட்டி அபிராமி பேச்ச கேட்டு புட்டு நான் இம்பிட்டுக்கு வளர்த்த சொந்த மயிரை வெட்டி புட்டு இன்னைக்கு பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல நானூறு ரூபாய்க்கு ஒட்டு மயிறு வாங்கி ஆடுறேன்.
பாடு. பொன்னமராவதியில வாங்கி
அருகிலைட்டு வெளிச்சத்துல அரைவரியா ஓமுகத்தா அன்னைக்கு தானே. நிறுத்துங்க ஐயா, நிறுத்துங்க ஐயா.
ஏண்டி என்ன ஒரு அளவு ஆடிட்டு தானே இருக்கான்.
ஒரு அளவுதான். நான் எல்லா ஊர்லயும் மாதிரி விட்டு கொடுத்துட மாட்டேன்.
ஏன் இங்க என்ன பண்ணுவ?
இன்னைக்கு அற்புதமான மக்கள் எல்லாரும் அற்புதமாக நின்று பார்க்குறாங்களே.
சரி, ஆமா,
இது எவ்வளோ பெரிய மேடை, எத்தனை எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த கோயில்.
சரி,
இந்த கோயிலில் நீங்கள் என்னடி டான்ஸ் ஆடுறீங்க?
நாங்க என்ன ஆடுறோம்? நல்லா தானே ஆடுறோம்.
இந்த பொம்பளை எல்லாம் இங்கே கச்சேரி வச்சாதான் பார்ப்பீங்க, வெளியூர் போக மாட்டீங்க. ஆனால் இங்கே ஆம்பளையால் அப்படி கிடையாது.
ம்,
நாலு பேர் சேர்த்துட்டு பக்கத்துல போயிடுறது. இப்படியெல்லாம் போய் கச்சேரி பார்த்துருவான். ஒரு உண்மை சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க. இவளுக்கு நாலு பேர் என்ன பாட்டு படித்தாலும் ஒரு டான்ஸ் ஆடவாளுங்க.
என்னடி டான்ஸ் ஆடுறோம்?
இந்தா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
கீழே இருந்து நம்ம பசங்க யாராச்சும் கையையே காமிச்சிட்டா, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தர நாளைக்கு கால் பண்ணுங்க, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தர நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதை விட இன்னொரு டான்ஸ் ஆடுவாளுங்க.
அது என்ன டான்ஸு?
காலில் நெறிஞ்சி முள்ள எதுவும் குத்திருச்சுன்னா குனிஞ்சு எடுக்க முடியாது. ஏன்னா ஊரு சோத்தை திண்டு இங்கே சிமெண்ட் மூட்டை பெருத்து இப்படி நடக்கிறாளுங்க. அதை நின்ற இடத்துல எப்படி தெரியுமா உதருவாளுங்க?
ம் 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 ம்
அவன் என்னடா அவன் மலங்கல்ல வச்சுக்கிற மாதிரி, அடே மொட்டு. அதனால இன்னும் சுறுசுறுப்பா எதில் விட்டேன்.
வாயில பாட்ட.
கொண்ட நல்ல குலுங்கி தடி செல்வி, கொண்ட பூவு வாடுதடி. ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மாத்தி ஆடு. ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மாத்தி ஆடு.
ம், ஏன் என்ன?
குடிய கெடுத்துட்டான பந்தால் இன்னைக்கு நீ முடிஞ்ச சொல்லி.
ஆ, அதான்.
ம் கொண்ட நல்ல குலுங்கிதடி செல்வி, கொண்ட பூவு வாடுதடி. கொண்ட நல்ல குலுங்கிதடி குட்டி, கொண்ட பூவு வாடுதடி. கோபப்பட்டு பார்த்தையினா உன்னைய கொண்டு போவே மதுரைக்குத்தான். கோபப்பட்டு பார்த்தையினா உன்னைய கொண்டு போவே மதுரைக்குத்தான்.
ஏய், இந்தாடி
எறினது மதுரையில நானு இறங்கினது புதுக்கோட்டை, எறினது மதுரையில நானு இறங்கினது இலுப்பூரா.
போடு. ஆ
ஆட போற மேடையில அவுத்து போட்டு தூங்க. ஏய் எந்திரிக்கடி, குலக்கசில போறீங்க. ஐயோ இருங்க, எங்க காவ? ஏய் சுத்தி முண்டை, இங்க வாடி, இங்க வாவே. நீ சரியான பொம்பளை, என்னை குப்பரை தள்ளி விட்டு தானே என் மேல உட்காந்த.
ஆமா
நான் மல்லாக்கப்படுத்துக்கிறேன், என் மேல உட்காரு, அந்த இடத்துல ஆட விட்டுருவேன்.
அத்தாடி.
ஆகாய தாமரையே அழகான தேவதையே, ஆகாய தாமரையே அழகான தேவதையே, கற்பகமே கொஞ்சம் நில்லு ஏ கனகம்.
ஆ ஆ ஆகாய தாமரை கனகாமரம்.
அவ்வளவுதாங்க பாட்டு தெரியும், நிப்பாட்டுங்க மாப்பிள.
மாப்பிள்ள இல்ல, சித்தப்பா.
இன்னையோட உனக்கு அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒழுக்க மருந்துக்கு வெதர் அத்து போடுவேன். ஆல்ரெடி உனக்கு வெதர் இல்லை. செல்வி, எதுக்கு நீ ஓயாம அடிக்கிற?
அக்கா அண்ணா. ஏய் நான் எங்கடி உன்னை அடிச்சு? இவ தாண்டி உன்னை அடிச்சா.
எதுக்கு நீ அடிக்கிறீங்க?
குடம் கிடைக்காம தெருவுல தெரிஞ்சியல்ல, குடம் கொடுத்தாங்களா ஒழுங்கா வைக்கிறியாடி?
ஆமா, ஏன் என்ன பண்ணிவிட்டேன்?
என்ன பண்ணிவிட்ட நீ? வாடி தூக்கி எறிகிற.
ஏன் ஏன்
கொஞ்சம் கூட ஒரு அடக்க ஒடுக்கலாம தெரியுற.
என்ன இருடி, என்னடி அடக்க ஒடுக்கம் உங்களுக்கு?
ஏய் இத போடுறிய ஒரே பிளா.
உங்களுக்கு உங்களுக்கு இருக்கு நிக்குது.
ஏன்?
எனக்கு பாரு அப்படி பைபாஸ் ரோடு மாதிரி. நீங்க இல்லைன்னாலும் ஏதாச்சும் அமுக்கி அமுக்கிட்டு.